ராமநாதபுரம் மாவட்டம் paramakudi யில் இம்மானுவேல் சேகரனுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியின் போது ஏற்பட்ட கலவரத்தை கட்டுப்படுத்த போலீசார் சுட்டதில் 4 பேர் உயிரிழந்தனர். தொடர்ந்து பதற்றம் நிலவுவதால் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் paramakudi யில் இம்மானுவேல் சேகரனின் 55வது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதில் பங்கேற்பதற்காக தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் ஜான் பாண்டியன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் நெல்லையிலிருந்து paramakudi க்கு சென்று கொண்டிருந்தனர். திறந்த வேனில் சென்ற இவர்களை வல்லநாடு பகுதியில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். இந்த தகவலை அறிந்த ஜான் பாண்டியன் ஆதரவாளர்கள் paramakudi 5 முக்கு ரோட்டில் மறியலில் ஈடுபட்டனர். அப்போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே மோதல் வெடித்தது. போராட்டக்காரர்கள் போலீஸ் வேனை தீ வைத்து எரித்தனர். இதைத் தொடர்ந்து கலவரத்தை கட்டுப்படுத்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இதில் 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். படுகாயத்துடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவர் உயிரிழந்ததைத் தொடர்ந்து பலி எண்ணிக்கை 4ஆக அதிகரித்தது. இதேபோல் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்திலும் கலவரம் வெடித்தது. கலவரத்தை ஒடுக்க போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். காயமடைந்த ஜெயபிரசாந்த் மற்றும் பாலகிருஷ்ணனின் ஆதரவாளர்கள் மதுரை அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டு போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். துப்பாக்கிச்சூடு நடத்திய போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர்.
பாடத்துல இருந்து வேன் கிளம்பி ஒரு 10 நிமிஷம் கூட ஆகல சார். ரிங் ரோடு வந்தவொடனே என்ன காரணம்னே இல்லாம என் பிள்ளைய ஆடு மலை சுட்டது மாதிரி சுட்டு சுட்டு தள்ளிட்டாங்க சார். 3 போலீஸ் தான் சுட்டாங்க சார். இந்த போலீஸ் கடுமையான நடவடிக்கை உடனே கொண்டு அந்த ஆளை ராத்திரி ரிசைன் பண்ற அளவுக்கு அதனுடைய ஆளை கொண்டு வந்து எங்க முன்னாடி நிப்பாட்ட சொல்ல சார். முதல்ல அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க சார். கலெக்டர் வந்து நான் எனக்கு தெரியாது. கலெக்டர் ஆர்டர் கொடுக்காம எப்படி சார்?
ஒரு மணி நேரம்
கலெக்டர் ஆர்டர் கொடுக்காம எப்படி சார் சுட்டாங்க போலீஸ்? முதல்ல அந்த ரீசன் எனக்கு தெரிஞ்சாகணும் சார்.
இப்ப வந்தானே ரோட்ல விட்டானே இப்படி இதாயிட்டாங்க. செல்லார அப்படின்னு நான் சொல்லுங்க. இரு சொல்றேன். இப்ப செல்லும் என் மயனை அடிச்ச முடியான்னு கேட்டதுக்கு செல்லும் புடிங்கிட்டு வச்சுக்கிட்டு என் பிள்ளையில உள்ள அடைச்சு போட்டிருக்காங்க. ரெண்டு பயலுங்க. ஆமா.
காயமடைந்தவர்களை மதுரை மாவட்ட கலெக்டர் சகாயம் மருத்துவமனையில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் தொடர்ந்து பதட்டம் நிலவுவதால் மதுரை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூடு குறித்து கருத்து தெரிவித்துள்ள முதல்வர் ஜெயலலிதா, அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக சிலர் இந்த கலவரத்தை தூண்டுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 1 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டுள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொடர்ந்து பதட்டம் நிலவுவதால் அங்கு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கலவரம் காரணமாக தென் மாவட்டங்களில் பேருந்து மற்றும் ரயில் போக்குவரத்து மிகவும் பாதித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.